வணக்கம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்ற பாரதியாரினுடைய கனவு இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நினைவாகி கொண்டு இருக்கிறது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்துல ஜவ்வாதுமலை அப்படிங்கிற ஒரு ஊர், அது ஒரு பழங்குடியின மக்கள், மலைவாழ் மக்கள் வாழக்கூடிய அந்த ஊர்ல இருந்து வந்த ஸ்ரீபதி அப்படிங்கிற ஒரு பொண்ணு உரிமையியல் நீதிபதி எக்ஸாம் எழுதி அந்த பரீட்சையில அந்த பொண்ணு இன்னைக்கு பாஸ் ஆகி இன்னைக்கு நீதிபதியா ஆகியிருக்கா அப்படின்னா உண்மையாகவே இது மிகப்பெரிய வெற்றி. யாருக்குன்னு கேட்டீங்கன்னா பெண்கள் அத்தனை பேருக்குமே. இந்த பொண்ணுக்கு 23 வயது தாங்க ஆகுது. இந்த பெண் கர்ப்பமா இருக்கிறப்போ இந்த பெண்ணினுடைய கணவர் இந்த பொண்ணு எக்ஸாம் எழுதி படிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. முக்கியமா அந்த பெண்ணினுடைய வெற்றிக்கு அவங்க அப்பா அம்மாவை விட அவங்களுடைய கணவனுடைய அந்த ஆதரவு இருந்தது உண்மையாகவே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா அந்த பொண்ணுக்கு எக்ஸாம் டேட்டும் அந்த பெண்ணினுடைய அந்த டெலிவரி டேட்டும் ஒரே டேட்டு இருந்திருக்கு. 2 நாளைக்கு முன்னாடியே அந்த பொண்ணுக்கு டெலிவரி ஆகியிருக்கு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு தன்னுடைய குழந்தைய வந்து எடுத்துக்கிட்டு எங்க ஜவ்வாது மலையில இருந்து சென்னைக்கு போயிருக்காங்க. ஒரு மலை கிராமத்துல இருந்து புறப்பட்டு சென்னைக்கு போய் பரீட்சை எழுதி அந்த பரீட்சையோடைய ரிசல்ட் இப்ப வந்திருக்கு. அந்த பொண்ணு நீதிபதியா ஜெயிச்சிருக்காங்க. உண்மையாகவே இது வரவேற்கத்தக்க மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா ஒரு சாதாரண ஒரு பழங்குடியின மக்கள் வந்து அடிப்படை தேவையே அவங்களுக்கு வந்து சவாலா இருக்கிற பட்சத்துல அவங்க கல்வி அரசு வழியில கல்வி பெற்று அந்த பொண்ணு இன்னைக்கு சாதனை படிச்சிருக்காங்க. ஏன்னா சாதாரணமா தமிழ் வழி கல்வி, தமிழ் வழியில படிச்சோம் அப்படின்னா வேலை கிடைக்காது அப்படிங்கிற சூழ்நிலை போய் இன்னைக்கு தமிழ் வழி கல்வியில படிச்சா கட்டாயம் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே வந்துருச்சுங்க. சோ இந்த பெண்ணினுடைய வெற்றி டோட்டலா நம்ம பெண்கள் எல்லாருக்குமான வெற்றியா நான் பாக்குறேன். இன்னைக்கு எத்தனையோ ஸ்ரீபதி இன்னைக்கும் வந்து வீட்டுக்குள்ள தன்னுடைய திறமைகளை ஒளிச்சு வச்சுக்கிட்டு ஒரு மூலையில அதெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தன்னுடைய கணவனுக்காகவும் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் எத்தனையோ பெண்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த பெண்கள் ஒவ்வொருத்தருமே இந்த ஸ்ரீபதியினுடைய அவளுடைய வாழ்க்கையை வந்து ஒரு எடுத்துக்காட்டா எடுத்துக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கறதுக்காக தாங்க இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவு கட்டாயம் ஒவ்வொரு பெண்கள் பாக்குறத விட அந்த பெண்ணினுடைய கணவன் பார்க்கணுங்க. ஏன்னா ஒரு பெண்ணினுடைய வெற்றிக்கு பின்னாடி ஒரு ஆண் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து திருமணத்திற்கு முன்னாடி எப்படி வேணாலும் இருந்துடலாம். ஆஃப்டர் மேரேஜ் அந்த பெண்ணினுடைய திருமண வாழ்க்கையும் சரி, அந்த பெண்ணினுடைய கரியரும் சரி, ரெண்டும் ஒரே சமமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு அந்த பெண்ணினுடைய கணவனுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பா தேவை. இது ஒவ்வொரு ஆணும் பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ பதிவுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.